அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். இந்த நாள் உனக்கு இனிமையான நாளாக அமைய உன்னை நான் வாழ்த்துகிறேன். யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ, அவர்களையும் வாழ்த்துவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சில நேரங்களிலே நீ உனக்குள்ளாக கேள்விகளை கேட்கிறாய். அதையும் தாண்டி என்னுடைய பக்தர்களிடத்திலும் கூட நீ கேள்விகளை கேட்கிறாய். கஷ்டங்கள் ஏன் வருகிறதப்பா, துக்கம் ஏன் ஏற்படுகிறதப்பா என்று நீ அடிக்கடி என்னிடத்திலே வந்து பிரார்த்தனை செய்து கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நீ அடிக்கடி அப்படி நினைத்துக் கொள்கிறாய். பாபா என்பவர் ஒருவர் இருந்தால் கஷ்டங்களும் துக்கமும் இருக்கக்கூடாது அல்லவா என்கின்ற பாவம் என்கின்ற எண்ணம் உனக்கு தோன்றுகிறது. அந்த விஷயத்தை அப்படி வை. சிறுவனுக்கு ஒரு சிறுவனுக்கு தாய் நடப்பதற்கு கற்றுக் கொடுக்கிறாள். நடப்பது எனக்கு வந்துவிட்டது என்று கருதி சிறுவன் தானே நடந்து விழுந்து விடுகிறான். சாதனையில் இருக்கின்ற பொழுதே சாதனையில் இருக்கின்ற பொழுதே சாதித்து விட்டேன் என்று நினைத்தால் அந்த தாய் என்ன செய்ய முடியும்? உனக்கு துக்கம் ஏன் ஏற்படுகிறதோ, எது இதமான மார்க்கமோ அதை நான் சொல்லித் தருகிறேன். நான் சொன்னேன், நடைமுறையில் அதை கடைபிடிக்காமலேயே தெரிந்து கொண்டு விட்டேன் என்று நினைத்தால் அதற்கு நான் என்ன செய்ய முடியும்? நடக்க கற்றுக் கொடுத்த தாயை ஒரு காலம் மறக்காதே. தாய் சொல்லிய மார்க்கத்தை கைவிடாதே. அப்பொழுது நீ விழவே மாட்டாய், விழவே மாட்டாய். அவ்விதமாகவே நானும் சொல்லியவற்றை கடைபிடித்து கொண்டு வா. சதா என்னை நினைத்து கொண்டே இரு. நான் நடத்துகிறேன் என்று திடமாக நீ நம்பு. எனக்கு நானாகவே செய்கிறேன் என்கின்ற பாவத்தை நீ வரவிடாதே. அந்த எண்ணத்திலே மூழ்கி விடாதே. நான் துணையாக இருப்பேன். உனது மார்க்கத்தை நான் எளிதாக்குகிறேன். நீ நடக்கின்ற பாதையிலே முட்கள் இருந்தால் நானே முன்பாகவே அதை களைந்து விடுகிறேன். நான் உன்னுடனேயே வந்து கொண்டிருப்பதை நீ மறந்தால் நான் என்ன செய்ய முடியும்? பாபா என்னுடையவர் என்று நீ நினை. நீ என்னுடையவன் என்று நான் கருதுகிறேன். சுடர் விடுகின்ற தீபத்தை பார்க்காமல் இருளாக இருக்கிறதே என்று நீ நினைத்தால் அதற்கு நான் என்ன செய்ய முடியும்? நான் என்ன செய்ய முடியும்? ஆகையினால் என் வார்த்தைகளின் மீது நீ நம்பிக்கை வை.
என் வார்த்தைகளின் மீது நீ நம்பிக்கை வைத்தால் உன் உன்னுடைய வார்த்தைகளின் மீது இந்த உலகமே நம்பிக்கை வைக்கும். இந்த உலகமே நம்பிக்கை வைக்கும். பிறகென்ன, நீ நீ வென்று கொண்டே இருப்பாய். நான் உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.